الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு சஃபர் மாதம் இருபத்தி நாலாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் நற்பண்புகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா. அதாவது அல்லாஹ்வை முறையாக நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான கூற்றையே கூறுங்கள். அவ்வாறு நீங்கள் கூறுவீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களது கர்மங்களை இல சீராக்குவான், உங்களது பாவங்களை அவன் மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அல் அஹ்ஸாப் எழுபதாவது வசனம் எழுபத்தி ஓராவது வசனத்திலே கூறக்கூடிய இந்த வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. அவைகளில் ஒன்றாக இந்த நட்பண்புகள் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பல செயல்களின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு பல பண்புகளின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விடயங்களில் உள்ளதுதான் இந்த நட்பண்புகளாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பண்புகளை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகிறான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நிச்சயமாக மகத்தான நற்குணத்தின் மீது நீர் இருக்கின்றீர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்குணத்தை நபியின் மீது பரம் சாட்டுவதை நாம் காணலாம். அதே போன்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனுக்கும் அஹ்லாகா. நிச்சயமாக உங்களிலே மிகவும் சிறந்தவர் யாரென்றால் நற்குணங்களால் மிகவும் அழகு பெறக்கூடியவர்கள்தான் மிகவும் சிறந்தவர்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். இந்த நற்குணத்தின் மூலமாக அது சுவர்க்கம் நுழைவதற்கும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த நற்குணம் ஒரு காரணமாக அமைகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், மா மின் ஷைஇன் அஸ்கல ஃபீ மீசானில் அப்தி யௌமல் கியாமா மின் ஹுஸ்னுல் குலுக். நாளைய மறுமையிலே ஒரு அடியானுடைய அந்த நன்மையின் தீமைகள் நெருக்கக்கூடிய அந்த தராசிலே மிகவும் கனதியாக இருக்கக்கூடியது இந்த நற்குணங்கள், நற்பண்புகள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நபி அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அன் அக்ஸரிமா யுத்ஹிலுன் நாஸல் ஜன்னா, அதாவது மனிதர்களை சுவர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடியது அல்லது மனை மனிதர்கள் சுவர்க்கத்தில் நுழைவதற்கு காரணமாக இருப்பது தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக், அல்லாஹ்வை அஞ்சுவதும் நற்பண்புகளும் தான் அதிகமாக சுவர்க்கத்திலே நுழைவிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அதே போன்றுதான் வெளிப்படையாக வெளிரங்கமாக சில நற்பண்புகளை நாம் காணலாம். அதில் உள்ளதுதான், ஒரு முஸ்லிமை சந்திக்கின்ற போது, ஒரு மோமினை சந்திக்கின்ற போது அவன் திறந்த மனத்துடன் புன்முறுவல் பூர்த்தவனாக அவனை வரவேற்க வேண்டும். ஒரு முஸ்லிமை பார்க்கின்ற போது அவனுக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும். இது ஒரு நல்ல பண்பாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த அடியான் செய்த நற்கர்மங்களினூடாக, நல்ல செயல்களினூடாக, நல்ல பண்புகளினூடாக ஒரு முஸ்லிமை சந்திக்கின்ற போது, ஒரு மோமினை சந்திக்கின்ற போது மகிழ்வுறுவதென்பது, புன்முறுவல் பூட்பதென்பது ஒரு அழகான குணமாக, நட்பண்பாக இருக்கிறது. அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, வஹ்ஃபில் ஜனாஹக லில் முஃமினீன், இன்னும் நீர் இறை விசுவாசிகளுக்கு பணிவனும் இறக்கையை தாழ்த்துவீராக. முஃமின் வருகின்ற போது பணிவுடன் கனிவாக அவனுடன் நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. இது அழகான குணமாக இருக்கிறது என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்ல செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதனை ஏளனமாக, சர்வ சாதாரணமாக, அற்பமானதாக நீங்கள் கருதிவிட வேண்டாம். உங்களுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூட்பது கூட நன்மையான விடயமாக இருக்கிறது, இது அற்பமான விடயம் தானே என்று கருதிவிட வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒரு மோமினை பார்த்து, ஒரு சகோதரனை பார்த்து அவன் திறந்த மனத்துடன் புன்முறுவல் பூட்பது, சிரிப்பது ஒரு நட்பண்பாக, நன்மைகள் ஈட்டித் தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு அடியானை சந்திக்கின்ற போது, ஒரு மனிதனை சந்திக்கின்ற போது அவன் திறந்த மனதுடன், விரிந்த மனதுடன், அதாவது புன்முறுவல் பொறுத்த நிலையிலே இருப்பதென்பது அந்த அடியானுடைய நட்பண்புகளுக்கு ஆதாரமாக, அத்தாட்சியாக அவனுடைய திறந்த மனது, பரந்த முகம், சிரித்த முகம் ஒரு அடையாளமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் பார்க்கின்றேன், ஆனால் என்னை பார்க்கின்ற போது அவர் சிரித்த முகத்துடன் தான் புன்முறுவல் பூர்த்த நிலையில் தான் அவரை கண்டிருக்கிறேனே அல்லாமல் வேறு எந்த நிலையிலும் என்னை அவர் காணவில்லை என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உங்களது சகோதரர்களுடன் உங்களது தோழர்களுடன் நீங்கள் திறந்த மனதுடன் புன்முறுவல் பூர்த்த நிலையிலே காட்சி அறியுங்கள். அவர்களுக்கு முன்னால் மன்னிக்கும் மனப்பான்மை, அதாவது அவர்களுடன் பழக்க வழக்கங்களில் ஈடுபடுகின்ற போது ஒரு திறந்த நிலையிலே நீங்கள் பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நபி அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக ஸதகா, உனது சகோதரனுடைய முகத்திலே நீ புன்முறுவல் பூட்பது சிரிப்பது உனக்கு தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி இமாம் இப்னு பத்தால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், அதாவது மனிதர்களை சந்திக்கின்ற போதும் திறந்த மனதுடன், அதாவது புன்முறுவல் பூர்த்த நிலையிலே காட்சி தருவதென்பது இது நபிமார்களுடைய பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. இவ்வாறு சிரித்த முகத்துடன் அவர்களுக்கு முன்னால் காட்சி தருவதென்பது அவன் கர்வத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கும் அன்பை ஈட்டிக் கொள்வதற்கும் பரஸ்பரத்தை வளர்த்துக் கொள்வதற்கும் இந்த சிரித்த முகத்துடன் புன்முறுவல் பூர்த்த நிலையிலே காட்சி தருவது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த நட்பண்புகள் நூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் அல்லது பயன்பாடுகளை நாம் எடுத்துக் கொள்வோம் என்றால் ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. நட்பண்புகளை கொண்ட ஒரு மனிதன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் மிகவும் வலிமையானதாக இருக்கும், மிகவும் கனதியானதாக இருக்கும், பெருமதி மிக்கதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இவ்வாறாக நட்பண்புகளை கொண்ட மனிதர்களுடன் அவர்களுக்கு மத்தியிலே அன்பும் பாசமும் பரஸ்பரமும் சர்வ சாதாரணமாக வளர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்றுதான் சகோதரத்துவம் என்பது சமூக மட்டத்திலே மிகவும் உயர்ந்த நிலையிலே மேலோங்கி செல்லும். அவர்களுடைய உள்ளமெல்லாம் அமைதி பெறும், அவர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சி பெறும், அவர்களுடைய உள்ளம் விரிவடைந்து விடும். அது மாத்திரமல்ல, நட்பண்புகளை கொண்ட மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியோ நிரப்பமான முழுமையான கூலிகளுக்கு சொந்தக்காரனாக அவன் மாறிவிடுவான். அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான புகழ் மொழிகள் மூலமாக நட்பண்புள்ளவர்களை பற்றி கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், ஒரு ஈத்தம், அதாவது ஈத்தம் கனியின் ஒரு கீற்றை கொண்டேனும் நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரு ஈச்சம் கனியின் ஒரு கீற்றை கூட கொடுப்பதற்கு, தர்மம் கொடுப்பதற்கு வசதி இல்லை என்றால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபமன் லம் யஜித் ஃபபிகலிமத்தின் தய்யிபா. அவ்வாறான ஒரு அற்பமான விடயத்தை தர்மம் செய்வதற்கு வசதி இல்லாமல் இருந்தாலும் கூட நல்ல வார்த்தைகள் மூலமாக நீங்கள் இந்த தர்மத்தை செய்யுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே மேலும் ஒரு ஹதீஸை நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் கலிமத்து தய்யிபா சதகா, நல் வார்த்தைகள் என்பது நல்ல வார்த்தைகள் தர்மமாகும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த நட்பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக, நல்ல செயல்களுக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, இந்த நட்பண்புகளை பொறுத்தவரையிலே இந்த உன்னத பண்புகள் என்பது எல்லா நிலையிலும் ஒரு அடியானிடம் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எல்லா சந்தர்ப்பத்திலும் அவன் நற்குணம் உள்ளவனாக, நல்ல மாண்புகளை கொண்டவனாக, மக்களுக்கு மத்தியிலே சர்வ சாதாரணமாக இருக்க வேண்டும் என்ற இந்த பண்பு ஒரு வேண்டப்பட்ட ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதன் மலர்ந்த முகத்துடன், அதாவது திறந்த முகத்துடன் இருக்க வேண்டும் என்பது பொதுவாக வேண்டப்பட்டாலும் கூட சில சந்தர்ப்பங்களிலே தேவையுடையவர்கள் நம்மை அணுகுகின்ற போது, நம்மிடத்திலே ஏதாவது உதவிகள் வேண்ட வருகின்ற போது, அல்லது ஏதாவது ஆலோசனைகள் பெறுகின்ற வரும்போது, அந்த அடியான் ஒரு தேவை நிமித்தமாக நம்மிடம் வரும்போது அந்த மனிதனுடன் நாம் மலர்ந்த முகத்துடன், சிரித்த முகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு வேண்டப்பட்ட கட்டாயமான விடயமாக இருக்கிறது. ஒரு அறிஞர் கூறுகிறார், நீ ஒரு மனிதனிடத்திலே உனக்கு உன்னிடத்திலே தேவைக்காக வரக்கூடிய மனிதனிடத்திலே நீ பண்புடன் நடந்து கொள்வது, திறந்த மகத்துடன் மனதுடன் நடந்து கொள்வது, திறந்த அந்த பண்பாடுகளுடன் நடந்து கொள்வது என்பது அது நன்றி செலுத்தப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது இவ்வாறு கூறுகிறான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அதாவது இன்னும் மனிதர்களுக்கு அழகானதை சொல்லுங்கள். வந்த மனிதன் அவன் பொருளாதார தேவையுடையவனாக இருக்கலாம், அல்லது இன்னொரு அண்ணன் அறிவுரை பெற வந்திருக்கலாம். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் நம்மிடத்திலே தேவை நிமித்தமாக வந்தால் அழகாக நடந்து கொள்ள வேண்டும், அழகான வார்த்தைகளை கூற வேண்டும் என்று அல் குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. அதே தொடரிலே அல்லாஹ் கூறுகிறான், وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمْ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِنْ رَبِّكَ تَرْجُوهَا فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا. நபியே, நீ ஒரு நீர் உமது இரட்சகனின் அருளை எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் உம்மிடம் யாரேனும் வந்து ஏதேனும் பொருள் கேட்டு நீர் ஒன்றும் இயலாமல் போய் அவர்களை நீர் புற புறக்கணிக்கும்படி நேரிட்டால் அவர்களுக்கு அன்பான கடினமில்லா சொல்லையே கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. சூரா அல் இஸ்ரா இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு நமக்கு கட்டளையிடுகிறான். எனவே தேவை நிமித்தமாக ஒரு மனிதன் எம்மிடத்திலே வந்து அவைகளை நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போனாலும் கூட நாம் இல இரக்கமாக, இலகுத்தன்மையுடன், நட்பண்புகளுடன், உன்னத குணங்களுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆன் எம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே நட்பண்புகள் என்பது மிகவும் நன்மைகள் ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நமது வார்த்தைகளில், நமது நடவடிக்கைகளில், நமது செயல்பாடுகளில் நட்பண்புள்ளவர்களாக இருப்போம். இந்த நட்பண்பு நாளை மறுமையிலே நமது நன்மை தீமைகள் நெருக்கக்கூடிய அந்த தராசிலே மிகவும் கனதியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, நிரப்பமான முழுமையான கூலிகளை பெறுவதோடு அதிகமாக சுவர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய விடயங்களில் இந்த நட்பண்புகளும் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் இறுதி மூச்சு வரை உலகத்திலே வாழுகின்ற போதோ அல்லாஹும் அவனது தூதரும் கற்றுத்தந்த நட்பண்புகளை வாழ்வில், வார்த்தையில், நடவடிக்கைகளில், பண்பாடுகளில் கொண்டவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.